முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எவ்வாறு எளிமையான முறையில் நமது இல்லத்தில் vel poojai செய்து வருவது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, vel poojai செய்வதற்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை தோறும் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் இந்த vel poojai செய்து வந்தால் அதீத நல்ல பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஒருவேளை அடியார்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் வரக்கூடிய செவ்வாய் ஓரையை தவறவிட்டீர்கள் என்றால் செவ்வாய்க்கிழமையில் மாலை நேரத்தில் தாராளமாக இந்த vel பூசைகளை செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எவ்வாறு எளிமையான முறையில் vel poojai செய்வது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக அடியார்களினுடைய கைவசத்தில் என்னென்ன அபிஷேக திரவியங்கள் இருக்கின்றதோ அந்த அபிஷேக திரவியத்தை பயன்படுத்தி வேலுக்கு அபிஷேகம் செய்து தேன், தினைமாவு, கல்கண்டு, உலர் திராட்சை போன்றவைகளை பிரசாதமாக படைத்து தூபம் தீபம் காண்பித்து மனதார வழிபாடு செய்து வந்தாலே vel poojai நிறைவடையும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக vel பூசைக்குரிய தமிழ் மந்திரத்தினை தெரிந்து கொள்வோம். ஓம் ஆறுமுகப் பெருமானே, உந்தன் திருக்கையில் அலங்கரிக்கும் சக்தி வேலினை பணிந்து தொழுகின்றோமே. ஓம் ஆறுமுகப் பெருமானே, உந்தன் திருக்கையில் அலங்கரிக்கும் சக்தி வேலினை பணிந்து தொழுகின்றோமே. ஆக இந்த தமிழ் மந்திரத்தினை ஜபித்தபடியே vel பூசைகளை முழுவதும் செய்து வந்தால் முருகப்பெருமானின் திரு அருளால் vel துணை செய்யும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த vel பூசையினை ஆண், பெண், திருநங்கைகள் என அனைவரும் செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் vel பூசைக்கு பிறகு வழிபாடு செய்யப்பட்ட அந்த வேலினை அவரவர் இல்லத்தில் இருக்கக்கூடிய பூசை அறையில் வைத்து தொடர்ந்து வழிபாடு செய்து வரலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம், நம சிவாய.